என் செல்ல குழந்தையே, தமிழ் வருட பிறப்பில் இந்த வராகி உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் நான் உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டாயானால் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை உண்மைகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நான் இருந்து கொடுக்கக்கூடிய பேரதிர்ஷ்ட நேரம். இன்று இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பாக நான் சொல்கின்ற இந்த பொருட்களை கலந்து உன் இல்லத்தின் வாசலில் தூவி விட்டு செல். பல முறை அம்மா உன்னிடத்தில் மண்ட வெல்லத்தை உன் இல்லத்தின் வாசலில் வைக்கச் சொல்லியும் மண்ட வெல்லத்தையும் பச்சரிசியையும் சேர்த்து அரைத்து உன் இல்லத்தின் வாசலில் தூவச் சொல்லியும் சொல்லியிருக்கின்றேன். ஆனால் இன்று சூட்சமமான ஒரு விஷயத்தை உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். சித்திரை மாதம் 1ஆம் தேதி அல்லவா? இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் அது என்ன பொருள் என்று நீ தெரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக சந்தோஷமடைவாய். நம் தாயானவள் ஓர் விஷயத்தை நம் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறாள் என்றால் அதை செய்வதன் மூலமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கோடான கோடி பலன்கள் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க நினைக்கிறேனோ அதையெல்லாம் சரியாகவும் தரமாகவும் நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். உன் முன்னால் நின்று நான் உனக்கு தந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் போதும். அத்தனையும் உன்னை வந்து நிச்சயமாக சேரும். அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை பேரின்பத்திற்குள் அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. நல்ல மாற்றங்களும் உனக்கு வந்துவிட்டது. எதிர்பாராத பல திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்து விட்டது. இதற்கிடையில் இந்த நாளில் இந்த ஒரு விஷயத்தையும் நீ செய்து விட்டாயானால் போதுமே, நீ எக்காரணத்திலும் இந்த வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவிற்கு பேரின்பத்தை பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க நான் எந்நேரமும் உன்னோடு வருகிறேன் என்பதனை முதலில் நீ புரிதலில் வைத்திருந்தால் அது போதும். உனக்காக எந்த நேரத்திலும் நான் வருகிறேன் என்பதும், உனக்காக எந்த சூழ்நிலையிலும் நான் இருந்து நல்ல மாற்றத்தை கொடுக்கிறேன் என்பதும் எப்பொழுதும் உனக்கே உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை கொடுப்பதாக இருக்கட்டும். என் குழந்தையே, நாம் எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை பற்றி யோசிக்க முடியாமல் வருத்தப்பட்டு நின்று கொண்டிருக்கிறோம் அல்லவா?
இதையெல்லாம் கடந்து இனி என்ன நடக்கும் என்பதனை நீ உறுதியாக நம்ப வேண்டும். இதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ நிறைவான புரிதலில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்காகவும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயத்தை நடத்துவதற்காகவும் தான் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எத்தனையோ முறை பல துன்பங்களையும் பல சோதனைகளையும் கடந்து நாம் இந்த வாழ்க்கையை கடந்து வந்து கொண்டே இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ சரியான புரிதலில் எடுத்துக்கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் உனக்கு நிச்சயமாக நல்ல பதில் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு ஒட்டுமொத்த மாற்றத்தையும் உன் கைகளில் தந்துவிட வந்திருக்கின்றேன். இன்று இரவோடு இரவாக உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் உன்னை விட்டு விலகி, உன்னை ஆட்டி படைத்த அத்தனை துன்பங்களும் உன்னை விட்டு நீங்கி உனக்கு பெருமகிழ்ச்சி கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே நாம் எப்படி யோசிக்கிறோம் என்பதை பொறுத்துதான் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு உண்மைகளும் உனக்கு தெரிய வரும். இனிமேலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய உண்மைகளை எல்லாம் நீ இழந்து விடாமல் உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் என் நேரமும் உனக்கு பொன்னான நேரமாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நடத்துவதையெல்லாம் உனக்கு வாழ்க்கை நம்பிக்கையோடு நடத்தி தர காத்து கொண்டிருக்கும் பொழுது உனக்கு வேண்டிய விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டால் அது உன்னை நிச்சயமாக மிக பெரிய மகிழ்ச்சியையும் கொடுத்து இனிமேல் அத்தனை உண்மைகளையும் உனக்கு சொல்லிக் கொடுத்து நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி இந்த வாழ்க்கையில் நிரந்தரமானது அல்ல. நாளைய விடியலும் இருக்கிறது, இன்றைய இரவும் இருக்கிறது. நிச்சயமாக ஏதாவது ஒன்று உனக்குள் இருந்து உன் வாழ்க்கையின் ஒரு முக்கிய திருப்பத்தை கொடுத்துவிட காரணமாக இருக்கலாம் அல்லவா? உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை தெரிந்து கொள்வதற்கு இதுவும் ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கலாம் அல்லவா? அதனால்தான் என் நேரமும் உன் தாயானவள் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், உனக்கான நம்பிக்கையை உறுதியாக உன் கைகளில் கொடுக்க வேண்டும் என்பதனை.
இந்த நேரம் நான் உனக்கு எடுத்துச் சொன்ன விஷயங்களை எல்லாம் சரியான புரிதலில் கொண்டு நீ என்னவாக மாற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அதுவாக இந்த வாழ்க்கையை நீ மாற்றிவிட துணிந்து விட்டால் அது போதும். நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இந்த நொடி இந்த நேரம் நான் சொல்வது போல சில விஷயங்களை நீ சரியாக மனதிற்குள் பதிய வைத்துக்கொள். உன் இல்லத்தின் வாசலில் பொருட்களை தூவச் சொல்வதற்கு என்ன காரணம்? மற்ற உயிரினங்கள் எல்லாம், அதுவும் கண்ணுக்கு தெரியாத சில பல உயிரினங்கள் எல்லாம் தன் வயிற்று பசியை போக்க வேண்டும் என்பதற்காகத்தானே. அப்படி உன் வாழ்க்கையில் நான் நடத்துகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ புரிந்து கொண்டு அதை செய்யும் பொழுது அது உனக்கு மட்டுமல்ல, உன்னுடைய வருங்கால சந்ததிகளுக்கும் புண்ணியங்களை தேடி கொடுக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. அவர்களும் பல புண்ணிய பலன்களை நிச்சயமாக பெறுவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிமிடம் நமக்கு என்னவாக இருக்கிறது என்பதனை உணர்ந்து கொண்டு, இந்த சூழ்நிலை நமக்கு என்னவாக மாறுகிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டு எப்பொழுதும் சந்தோஷமாக நீ இருந்து விட்டால் அது போதும். எப்பொழுதும் நீ மனமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் அது போதும். நடப்பது எல்லாமும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தும். நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய சந்தோஷத்தின் வழியில் அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லது நடக்க வேண்டி இந்த வராகி உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு நான் கொடுப்பது ஒவ்வொன்றும் உன்னை பேரதிசயத்திற்குள் அழைத்துச் செல்லும் என்பதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உச்சகட்ட மகிழ்ச்சிக்குள் கொண்டு சேர்க்கும் என்பதனையும் நீ புரிந்து கொண்டாலே போதுமே. வேறு எந்த சிந்தனைகளும் ஒரு நொடி பொழுதிலும் உனக்கு தேவையில்லை. வேறு எந்த எண்ணங்களும் உனக்கு எப்பொழுதும் தேவையில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நமக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுத்தது என்று யோசித்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருப்பதற்கு பதிலாக நமக்கு நம் தாயானவள் ஏதோ ஒரு நல்ல செய்தியை சொல்கிறாள் என்று செவி கொடுத்து கேள். பல உயிர்களின் வயிற்று பசியை போக்குவதற்கு நான் சொல்கின்ற இந்த சூட்சமமான பொருளைத்தான் இன்று பயன்படுத்த வேண்டும் என்று அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையே, சித்திரை விசு நாளில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக எல்லோர் இல்லத்திலும் இருக்கின்ற ஒரு பொருள் அவல் பொறி.
இந்த நாளில் அவல் பொறி பொறி கடலை என்று இதையெல்லாம் எல்லோருமே தன் இல்லத்தில் வாங்கி வைத்து தெய்வங்களுக்கு பிரசாதமாக படைப்பார்கள் அல்லவா? அப்படியானால் இன்று இந்த அவலை நீ உன் இல்லத்தின் வாசலில் தூவிவிடு. சாதாரணமாக தூவிவிடவில்லை என்றால் அவலை கொஞ்சம் நீரில் ஊற வைத்து நன்றாக அந்த நீரை வடித்து எடுத்து கொண்ட பிறகு அதை உலர்த்தி விட்டு அதனுள் கொஞ்சம் மண்ட வெல்லத்தை தட்டி பொடி பொடியாக்கி உள்ளே போட்டு விரவி எடுத்துக்கொள். இதனை கொண்டு உன் இல்லத்தின் நிலைவாசலில் தூவிவிட்டு நீ உறங்கச் செல்லும் பொழுது நிச்சயமாக அங்கு வருகின்ற அத்தனை உயிரினங்களுக்கும் இது உணவாக மாறும். எத்தனையோ உயிரினங்கள் உனக்கு நன்றி சொல்லிவிட்டு அங்கிருந்து செல்லும். பலரின் ஆசிகளையும் இந்த புத்தாண்டில் பெற்றுக்கொண்டாய். அதே நேரத்தில் உன் வருங்கால சந்ததிகளுக்கும் மிகப்பெரிய புண்ணியத்தை நீ தேடிக் கொடுத்து கொண்டிருக்கிறாய் என்பதனை மறந்துவிடக்கூடாது. நடப்பது எல்லாம் உன்னை எப்படியான ஒரு நிலைக்கு மாற்றப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு இனி உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை தெளிவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாவற்றையும் நீ பெருமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வாய் என்பதனை மறக்காதே. இனி எல்லா விஷயங்களையும் நீ மிகப்பெரிய சந்தோஷத்தோடு புரிந்து கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. நடக்கின்ற பொழுது வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தின் பொழுது உன்னோடு இருந்து உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கின்ற பொழுது என்பது உன் நினைவில் எப்பொழுதும் இருக்கட்டும். எதிர்பாராத திருப்பங்கள் உன்னை வந்து சேரும் நேரம் இந்த வாழ்க்கையும் உனக்கான உச்சகட்ட சந்தோஷத்தையும் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. வராகி சொன்ன விஷயத்தில் உனக்கு நம்பிக்கை இல்லையா? என் குழந்தையே, நீ பட்ட கஷ்டங்கள் எதையுமே உன் வருங்கால சந்ததியினர் படமாட்டார்கள். அதை நீ உணரும் பொழுது நிச்சயமாக தெரிந்து கொள்வாய் நாம் எப்பேற்பட்ட புண்ணியத்தை சேர்த்து வைத்திருக்கிறோம் என்று. பல பாவங்களை இந்த வாழ்க்கையில் நாம் செய்திருந்தாலும் புண்ணியங்களையும் தேடிக்கொள்ள வேண்டுமல்லவா? பல புண்ணியங்களும் இந்த வாழ்க்கையில் இருந்து உனக்கு நல் விஷயங்களை தந்துவிட வேண்டுமல்லவா? இதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டால் இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நிச்சயமாக பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாவற்றையும் கடந்து நீ நல்லபடியான ஒரு நம்பிக்கையை நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் அது போதும். இனி இந்த சூழ்நிலை உனக்குள் எது கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறதோ அதை சரியாக கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்திடுவாய்.
எல்லாவற்றையும் தாண்டியும் உனக்கென ஒரு மகிழ்ச்சி, உனக்கென ஒரு மனநிறைவு இருக்கிறதல்லவா? அதையெல்லாம் நீ தாங்கிக் கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான உச்சகட்ட மகிழ்ச்சியை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இதுவெல்லாம் உனக்கே விரைவில் புரிந்துவிடும். நம் வாழ்க்கை எதை நோக்கி பயணிக்கிறது, எதை நோக்கி இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் தந்து கொண்டிருக்கின்றது என்பதனை எல்லாம் புரிந்து அதற்கு ஏற்றது போல நீ சரியானபடி இந்த வாழ்க்கையை வாழ்ந்து விட்டால் அது போதும். எல்லாமும் இனி உனக்கே உனக்கானதாக மாற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த வராகியினுடைய அன்பினால் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வெற்றியையும் நீ உன் மனதில் நல்லபடியாக பதிய வைத்துக்கொள். உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள். இதுவெல்லாமும் உன்னை தொடர்ந்து வருகின்ற நேரம், இந்த விஷயங்கள் எல்லாமும் உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த நேரம், இனி உனக்கு கிடைத்துவிட்ட ஒவ்வொரு மகிழ்ச்சிக்கும் இந்த வாழ்க்கை எப்பொழுதும் பேரதிசயங்களை எல்லாம் உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அத்தனை நன்மைகளும் உன் கண் முன்னால் நிச்சயமாக நடக்கும். அத்தனை நல்ல விஷயங்களும் உன் கண் முன்னால் நின்று உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக மாறி இருக்கின்றது. இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாறிவிட்டால் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நேரமும் உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக மாறும் என்பதனை நீ மறக்காதே. எதையும் தாண்டித்தான் நாம் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு வெற்றியையும் உணர்கிறோம். எதையும் கடந்துதான் இந்த வாழ்க்கையில் நமக்கான பெருமகிழ்ச்சியை நாம் உணர்ந்து கொள்கிறோம். இனி எப்பொழுதும் நமக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் என்ற ஒன்று நிலையாக இருக்கப் போவது கிடையாது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதுமே. என் குழந்தையே, நான் சொன்ன இந்த பொருள் நிச்சயமாக இன்று உன் இல்லத்தில் இருக்கும். ஒருவேளை அம்மா நான் காலையிலேயே இதனை செய்து விட்டேன், அது என்னிடத்தில் மீதம் இருக்கிறது என்று சொல்வாயானால் தாராளமாக அதனை உன் இல்லத்தின் வாசலில் போட்டுவிட்டு நீ செல். என் குழந்தையே, எதை கொடுக்கிறோம் என்பது முக்கியமல்ல, கொடுக்கின்றவரின் மனது எப்படிப்பட்டது என்பதுதான் முக்கியம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும்.